Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது நேற்று மறுபடியும் துப்பாக்கி சூடு, சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். ஐம்பத்தி எட்டு வயதுடைய இவர் உக்ரைனை ஆதரிப்பவர், உக்ரைனுக்கு படைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்பவர், ஆப்கானிஸ்தானில் இருந்து படை வீரர்களை உக்ரைனுக்குள் இறக்க வேண்டும் என்று கூறுபவர், தைவான் நாட்டிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்பவர், சீனாவிற்கு எதிரான குரலை எழுப்புபவர், பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இருப்பவர் என்பது இவருடைய Facebook மூலமாக கண்டறிந்த தகவல்கள் என்று இவரை பற்றி பிபிசி எழுதியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கோல்ஃப் விளையாட்டில் நாட்டம் கொண்டவர். அவருடைய கோல்ஃப் மைதானம் மேற்கு பாம் பீச் புளோரிடாவில் ட்ரம்ப் இன்டர்நேஷனல் கோல்ஃப் கிளப் என்கின்ற ஒரு பெரு மைதானம் இருக்கின்றது. இந்த மைதானத்தில் இவர் கோல்ஃப் விளையாட்டு விளையாடி கொண்டிருந்த பொழுது அந்த வழியால் துப்பாக்கி சூட்டு சத்தம் கேட்டது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இடத்தில் இருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் இந்த சத்தம் கேட்டது. அதன் பின்னர் ஒரு நபர் ஓடி மறைந்திருக்கின்றார். கருப்பு நிறமான காரில் ஓடியிருக்கின்றார். இவர் பாவித்ததாக கூறப்படுகின்ற ஏ கே நாற்பத்தி ஏழு துப்பாக்கி, ஒரு கேமரா, அதை தவிர ஒரு தொலை நோக்கியும் இருந்தது. இரண்டு பைகள் கம்பி வேலியில் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. கம்பி வேலியில் துளை போடப்பட்டிருக்கின்றது. இந்த நபர் உண்மையில் டொனால்ட் ட்ரம்பை சுடுவதற்கு தான் வந்தாரா, இவருடைய முயற்சி கொலை முயற்சியா என்பது குறித்து அமெரிக்காவினுடைய எஃப் பி ஐ போலீஸ் பிரிவு விசாரித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கி வேட்டு தீர்க்கப்பட்ட இடத்தில் இருந்து டொனால்ட் ட்ரம்பிற்கு அது பிடிக்குமா என்றால் பிடிக்கக்கூடிய தூரம்தான் என்று சில செய்திகள் கூறுகின்றன. இது தற்செயலா அல்லது உண்மையாகவே கொலை முயற்சியா என்பது விசாரணையில் இருக்கின்றது. கடந்த ஜூலை பதிமூன்றாம் திகதியும் இதுபோல ஒரு சம்பவம் நடைபெற்று டொனால்ட் ட்ரம்ப் காதில் சிறு காயத்துடன் தப்பி பிழைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த சம்பவத்தின் பின்னதாக டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வேகம் குறையாதென்றும் வீர முழக்கம் இட்டிருக்கின்றார். இவர் மீதான பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியான முறையில் நடந்ததா என்பதும், டொனால்ட் ட்ரம்பினுடைய கோல்ஃப் மைதானத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற ஓட்டை போல பாதுகாப்பிலும் ஓர் ஓட்டை இருக்கின்றதா என்பது குறித்த ஆய்வுகளும் ஆரம்பித்திருக்கின்றன. கைது செய்யப்பட்ட நபர் மிகவும் அமைதியாக இருக்கின்றார். அவர் இதை பற்றி அலட்டிக் கொள்ளவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை இந்த சம்பவம் குறித்து ஜோ பைடன், கமலா ஹாரிஸ் உட்பட உலகத்தின் பல தலைவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவில் அரசியல் என்பது வன்முறைகளோடு தொடர்பு பட்டது அல்ல என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதுபோல ஒரு சம்பவம் டென்மார்க்கிலும் நடைபெற்றது. முன்னாள் அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் டென்மார்க்கில் ஒரு வீதியால் செல்கின்றார் என்ற பொழுது அந்த இடத்தில் துப்பாக்கியுடன் பதுங்கியிருந்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். வேட்டை துப்பாக்கியுடன் இவரை கைது செய்தார்கள். இவர் இவர் பில் கிளின்டனை குறிவைத்தார் என்றே கைது செய்தார்கள். ஆனால் கைதான நபருக்கு பில் கிளின்டன் என்றால் யார் என்றே தெரியாது. அவர் மான் வேட்டைக்காக பதுங்கி இருந்த ஒரு வேட்டைக்காரர் என்பதை பின்னர் கண்டறிந்தனர் போலீசார். அதுபோல ஏதாவது வேடிக்கைகள் இருக்கின்றதா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். சீனாவில் மோசமான தைப்பூன் சூறாவளி பபிங்கா ஆரம்பித்திருக்கின்றது. நூற்றி ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டிருக்கின்றது. சூறாவளி தரம் ஒன்று என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நைஜீரியா நாட்டில் நதியில் படகு கவிழ்ந்து நாற்பத்தி ஐந்து பேர் காணவில்லை. ஐம்பத்தி ஐந்து பேர்களுடன் இவர்கள் தொழில்களில் ஈடுபடுபவர்கள் நதியின் இக்கரையிலிருந்து அக்கறைக்கு கொண்டு சென்ற பொழுது இரவு ஒரு மணி அளவில் இந்த படகு கவிழ்ந்திருக்கின்றது. எட்டு பேர் இதுவரை மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். எனர்ஜி ட்ரிங்க் என்று கூறப்படுகின்ற உசார் தருகின்ற பானத்தை குடிப்பது டென்மார்க்கில் வன்முறையாக தொண்ணூறு வீதம் அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு கால பகுதியில் பாவிக்கப்பட்டதை விட இது தொண்ணூறு வீத உயர்வு என்று கூறப்படுகின்றது. இதற்கான தேவை என்ன என்பது ஆய்வுக்குரிய விடயமாக இருக்கின்றது. இன்றைய இலங்கை பத்திரிகைகளிலே முதலாவதாக அனுர குமார திசநாயக்கா இந்தியாவினால் உருவாக்கப்பட்ட மன்னாரில் இருக்கின்ற காற்றாடிகளை தான் நிறுத்துவேன் என்றும் இது சூழல் பாதுகாப்பிற்கு ஆபத்தானது என்றும் ஜனாதிபதி வேட்பாளர் அனுர குமார திசநாயக்கா கூறியிருப்பது ஓர் அதிர்ச்சி செய்தியாக வெளியாகி இருக்கின்றது. வடகிழக்கு மக்களுக்காக சர்வதேச நன்கொடையாளர் மாநாடு அதிகாரத்திற்கு வந்ததும் நடத்தப்படும் என்கின்றார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித். மலையகத்தில் லயன்களை ஒழித்து கிராமங்களை உருவாக்குவோம் நுவரெலியாவில் ஜனாதிபதி உறுதியளிக்கின்றார். அரியநேந்திரனுக்கு அச்சுறுத்தலாம் பிரதி போலீஸ் மா அதிபர் கடிதம் மூலம் அறிவிப்பு. சுமந்திரன் சாணக்கியன் அதிருப்தியில் என்றும் சுட்டிக்காட்டு. மக்கள் தெரிவு செய்யும் தலைவருடன் அமெரிக்கா நெருங்கி பணியாற்றும் தூதுவர் ஜூலி சங் தெரிவிப்பு. ரணிலை அரியாசனம் ஏற்றும் போது அதில் பங்காளியாக நாமும் நிற்க வேண்டும் ஜீவன் தொண்டமான் கூறுகின்றார். நாட்டை பிளவுபடுத்த சூழ்ச்சி மஹிந்த ராஜபக்ச குற்றச்சாட்டு. அமெரிக்காவினுடைய எச்சரிக்கையை அலட்சியப்படுத்த வேண்டாம் விமல் வீரவன்சா தெரிவிப்பு. இலங்கையில் வன்முறைகள் இடம்பெறலாம், ஆகவே இலங்கைக்கான பயணங்களை செய்ய வேண்டாம் என்று அமெரிக்கா கூறியிருப்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அனுராவும் சஜித்தும் ஏன் அன்று ஓடி ஒழித்தனர்? முன்னாள் அமைச்சர் பி ஹெரிசன் கேள்வி. இனவாதத்திற்கு துணை போவோம், ஆட்சியை நிச்சயம் அமைப்போம் அனுரகுமார திசநாயக்கா.